அயோத்தியில் நடைபெற்ற சம்பவம் போல் இந்தியா முழுவதும் ஆக்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் சங்கிகள். ஆகையால் தான் மதுரையில் சிக்கந்தர் மலை அருகாமையில் இருக்கக்கூடிய எல்லைக்கல்லில் நாங்கள் தீபம் ஏற்றப் போகிறோம் என்று ஒரு வழக்கை உயர்நீதிமன்றத்தினுடைய கிளையாக இருக்கக்கூடிய மதுரை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு, பிறகு அந்த இடத்தில் நீங்கள் தீபம் ஏற்றிக் கொள்ளலாம் என்று நீதிமன்றம் தீர்ப்பு அளித்திருக்கின்றது. பிறகு அந்த தீர்ப்பை இன்றைக்கு இந்து அறநிலைத்துறை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். மனு தாக்கல் செய்யப்பட்டு அதுவும் இன்னைக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றது. சங்கிகள் நீதிபதி மூலியமாக செய்வது ஒன்றும் புதிதல்ல. 1995ஆம் ஆண்டு தலைவர் பேராசிரியர் அவர்கள் ஒரு பத்திரிகையிலே கட்டுரை எழுதியிருக்கின்றார். அந்த கட்டுரையில் சட்ட ஆணையத்தின் மூலியமாக இவர்கள் இஸ்லாமிய மக்களுடைய உரிமைகளை, நாட்டு மக்களுடைய உரிமைகளை பறிப்பார்கள் என்று கட்டுரை எழுதியிருக்கின்றார். அதன் அடிப்படையில் RSS உடைய அஜெண்டாவாக இருக்கக்கூடிய நீதிபதிகளை, CBIயை, வருமான வரித்துறையை, பல்வேறு துறைகளை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக ஒரு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல் முயற்சியும் சில இடங்களில் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். நீதிபதிகளை பொறுத்தவரை சிக்கந்தர் மலையில் இஸ்லாமிய மக்களுடைய வணக்க வழிபாட்டு தலம், நாட்டு மக்களுடைய ஒற்றுமையான வணக்க வழிபாட்டு தலத்துக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்திருக்கிறது புதிதல்ல. ஏற்கனவே 1949ஆம் ஆண்டு நாடு விடுதலை அடைந்ததற்கு பிறகு 450 ஆண்டு காலம் பழமையான பாபர் பள்ளிவாசல் உள் சிலையை வைத்தார்கள். சிலை வைத்ததை உடனடியாக அந்த சிலையை அப்புறப்படுத்த வேண்டும் என்று KK Nayyar அவர்களும் உத்தரப்பிரதேச முதலமைச்சராக இருந்த பந்த் அவர்களும் கோரிக்கை வைத்தும் அந்த KK Nayyar என்ற அந்த நீதிபதி கேட்கவில்லை. மாறாக அந்த பாபர் பள்ளிவாசலை இழுத்து மூடினார். பூஜை செய்வதற்கு உள்ளே ராமர் சிலையை வைத்தார்கள், கள்ளத்தனமாக, திருட்டுத்தனமாக. பிறகு அந்த சிலைக்கு பூஜை செய்வதற்கு KK Nayyar அவர் அனுமதி கொடுத்தார். பாபர் பள்ளிவாசலுள் முஸ்லிம்களுக்கு தொழுவதற்கு அனுமதி இல்லாமல் ராமனுடைய சிலையை திருட்டுத்தனமா வைத்த சிலைக்கு அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள். இதை KK Nayyar செய்தார். பிற்காலத்தில் ஜனசங்கத்தினுடைய மாநிலங்கை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பிறகு அவருடைய மனைவியும் மாநிலங்க உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதே போலதான் 1986ஆம் ஆண்டு பொதுமக்கள் அனைவருமே பாபர் பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய சிலையை பூஜை செய்யலாம் என்று அனுமதி கொடுத்தார். பாண்டேங்கிற நீதிபதி அவர்கள் கொடுத்தார்கள். பிறகுதான் 2010 அலகாபாத் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியது.
எப்படிப்பட்ட தீர்ப்பு என்று சொன்னால், மூன்றாக பிரித்துக் கொள்வது என்று தீர்ப்பு கொடுத்தார்கள். பிறகு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தது. இடித்தவர்களுக்கே அந்த இடம் சொந்தம் என்று நகைச்சுவையான ஒரு தீர்ப்பை வழங்கினார்கள். உலகத்தில் எந்த நீதிமன்றமும் வழங்காத ஒரு தீர்ப்பு, இடித்தவனுக்கே அந்த இடம் சொந்தம் என்று அவர்கள் தீர்ப்பு வழங்கினார்கள். அப்போது அவர் சொன்னக்கூடிய வாசகம் என்னவென்று சொன்னால், பாபர் பள்ளிவாசலுக்கு முன்பாக எந்த கோயிலோ எந்த கட்டடமோ பாபர் பள்ளிவாசலுக்கு கீழ் இல்லை, முழுமையானது பாபர் பள்ளிவாசல் தான். ஆனால் நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் சங்கிகளுக்கு வழங்குகிறோம் என்று நாட்டு மக்களை ஏமாற்றி கையெழுத்து கூட போடாம ஒரு தீர்ப்பை வழங்கினார்கள். இதையும் நாடு பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. நாட்டு மக்கள் தான் இதுக்கு முடிவெடுப்பார்கள்.